அப்படி வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் வழக்கு முடிக்காமல் தண்டனை கொடுத்துருந்தா கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் முடிய வேண்டிய கேஸுகள் கூட சில பேர் பத்து பதினஞ்சு வருஷமெல்லாம் உள்ள விசாரணை கைதியாகவே இருந்திருக்காங்க, எடுக்கிற கால் இல்லாமல்.
ம். ம்.
இப்போ என்ன நிலைமை அப்படின்னு சொன்னால், அந்த அந்த வழக்கில் தொடர்புடையவங்க எல்லாமே நிறைய பேர் போயிட்டாங்க. ரொம்ப அப்பாவி ஆள், ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஆதரவு ஆள் இல்லாத ஆள்கள் எல்லாமே நிறைய பேர் அப்படியே தேங்கி இருக்கிறாங்க. மாயா கோட்னானி அப்படிங்கிற பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியாது அப்படின்னாரு. ஹேமந்த் கார்கரே தெரியாது அப்படின்னு.
தெரியாது.
ரங்கநாத் மிஸ்ரா தெரியாதுன்னா. இந்த மூணும் தெரியாமல் எப்படி நீங்கள் எல்லாம் இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்கிறீங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலையே. அந்த ரங்கநாத் மிஸ்ரா பரிந்துரையிலையும் சச்சார் குழு பரிந்துரையிலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இஸ்லாமிய சமூகம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புகளையும் அவங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கொடுக்கல. ஆனால் இந்தியாவில் வந்து தலித்துகளை காட்டிலும் கீழ்நிலையில் இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கிறாங்கன்னு சச்சார் குழு பரிந்துரை. இஸ்லாமிய சிறைவாசிகளோட விகிதாச்சாரத்துக்கு அதிகமாக அரசு துறையிலையும் இல்லை, கல்வித்துறையிலையும் அவங்க முன்னேறல, பொருளாதாரத்துக்கு முன்னேறல. ஆனால் அவங்களோட விகிதாச்சாரத்துக்கு காட்டிலும் கூடுதலாக ஒரு இடத்துல எங்கே இருக்கிறாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய Madurai யில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சிறைவாசிகளோட தலைவர் என்கிட்ட சொல்லி புலம்புன ஒரு வார்த்தை ஒன்று உண்டு.
என்னது?
தெரிஞ்சோ தெரியாமலோ இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு வந்து தவறான வழிகாட்டுதல் நான் பண்ணிட்டேன், அதனோட பலன் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது வந்து
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. தொடர்ச்சியாக சிறை வாழ்வியல் பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். சிறை சிறைவாசிகளோட வாழ்க்கை, அதிகாரிகளோட வாழ்க்கைகள், சிறை கலவரங்கள், சிறை மரணங்கள் சொல்லிட்டு தொடர்ச்சியான வெவ்வேறு கோணங்களில் சிறையை பற்றின ஒரு வாழ்க்கையை பதிவு பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிறை நடந்த கலவரங்கள், அதன் தொடர்ச்சியாக சிறைக்குள்ளே இருந்து கைதியாக இருந்து அமைச்சரானவங்க, அதிகாரியாக இருந்து சிறைக்குள்ளே சிறைவாசியாக மாறினவங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா சிறைவாசிகள் என்ன மாதிரி வகைப்படுத்தப்படுறாங்க, அவங்களோட தண்டனை காலங்கள் எந்த மாதிரி இருக்குன்ற பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சிறை உங்களோட பேசுனதுன்னு தெரிஞ்சதுன்னா சிறைக்குள்ளே வரவங்க ஒரு விசாரணை கைதியாக வராங்க, அப்புறம் தண்டனை கைதிகளாக இருக்கிறாங்க, அப்புறம் அதிகாரிகள் ஒரு காலகட்டத்தில் வர்றாங்க. தண்டனை கைதிகள் ஒரு குறிப்பிட்ட காலம் தண்டனை ஆச்சு அப்படின்னா அப்படி தொடர்ச்சியாக சிறை வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுறாங்க. விசாரணை கைதிகள் வர்றவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் விசாரணை கைதிகளாக இருக்காங்க, தண்டனை ஆச்சு அப்படின்னா தண்டனை கைதி கைதி கண்டினியூ வராங்க, இல்லைன்னா வெளியே போயிடுறாங்க. நீண்ட காலமாக விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஆட்களோட உணர்வுகளும் உணர்ச்சிகளும் அதை நீங்கள் எந்த அளவில் ஒரு நெருங்கி பார்த்துருக்கீங்களா? அதுக்கான சூழல் அமைஞ்சிருக்கா உங்களுக்கு? அப்படியேப்பட்ட கைதிகளை நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க? யார் அந்த மாதிரி கைதிகளாக இருந்திருக்காங்க?
அந்த மாதிரி அதாவது விசாரணை கைதிகளாக இருந்து ஒரு குற்றத்துக்காக அவங்களுக்கு எவ்வளோ தண்டனை கொடுக்க வேண்டி இருக்குமோ அந்த தண்டனைகளை அந்த குறிப்பிட்ட ஒரு இந்த குற்றம் அவர் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிய வந்தோன்னா அவருக்கு அதிகபட்சமாக ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ தான் தண்டனை கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ஓகே.
ஆனால் அவங்க வருட கணக்கில் சிறையில் இருக்க வேண்டிய
கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்களேன். இப்போ ஒரு ஒரு கைதி உள்ள வராரு, ஒரு குற்றம் சார்ந்து குற்றம் சுமத்தப்பட்டு உள்ள வராங்க.
ம் ம்
உள்ள வரும்போது அவங்க யாரா வருவாங்க? விசாரணை கைதியில வருவாங்க.
விசாரணை கைதியாக வாழ்றாரு.
Okay okay.
அப்படி உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ சொல்கிறேன்னு அவர் சாதாரண ஒரு சின்ன கு அடிதடி வழக்கோ அல்லது சின்ன திருட்டு வழக்கோ ஏதாவது உள்ளே வந்திருக்கலாம்.
எப்படி? ம். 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 ம்.
அந்த வழக்கில் விசாரணை கைதியாக வந்தாருன்னா அவருக்கு ஜாமீன் எடுக்க முடியாமல் இருந்தாங்கன்னா அது பாட்டில் வாய்தா போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
போலீஸில் சார்ஜெட் போட்டிருக்க மாட்டாங்க. இது எப்போ இது பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம்.
இவர் அப்படியே இருப்பார். ஓகே, வழக்கு முடிஞ்சு அவருக்கு தண்டனை வந்து கொடுக்கும்போது ஆறு மாதமோ ஒரு வருஷமோ தண்டனை கொடுக்க ஆறு மாதமோ ஒரு வருஷமோ தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அவர் மூணு வருஷம் உள்ளே இருந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
அந்த ஆறு மாதம் உள்ளே இருந்த தண்டனையை கருதி அவரை விடுவிச்சிருவாங்க.
ஓகே.
அப்படியே இருந்தால் அவர் கோர்ட்டிலேருந்து அவரை விடுதலை ஆகிடலாம்.
Okay okay.
நாலு வருஷத்துக்கு மே மேலே அஞ்சு வருஷத்துக்கு இருக்கிற மூணு வருஷம் தான் தண்டனை கொடுக்குறதா இருந்தால் அந்த மூணு வருஷத்துலேயே அவர் விடுதலை ஆகலாம்.
ஓகே.
இப்போ அஞ்சு வருஷமாக விசாரணை கைதியாகவே இருக்கிறாருன்னு வைங்க, அவருக்கு தண்டனை இப்போ ரேப் அண்ட் மர்டரோ அல்லது வேறு ஒரு த்ரீ not seven o ஏதோ ஒரு செக்ஷனில் அவருக்கு தண்டனை வந்து ஏழு வருஷமோ பத்து வருஷமோ இருந்ததுன்னா இந்த அஞ்சு வருஷம் போக ரெண்டு வருஷம் தான் இருக்க வேண்டியது, மிச்ச காலமாக இருக்க வேண்டும்.
ம். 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 மிச்ச காலத்தை மட்டுமே கழிக்கும். ம். ம்.
அப்படி வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் வழக்கு முடிக்காமல் தண்டனை கொடுத்துருந்தா கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் முடிய வேண்டிய கேஸுகள் கூட சில பேர் பத்து பதினஞ்சு வருஷமெல்லாம் உள்ள விசாரணை கைதியாகவே இருந்திருக்காங்க, எடுக்கிற கால் இல்லாமல்.
ம். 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 என்ன மாதிரியான ஆட்கள் நீங்க பார்த்துருக்கீங்க?
அப்படி சின்ன சின்ன வழக்குகள் ஆதரவு இல்லாமல் கிராமப்புறங்களில் வந்தவங்க, அடிக்கடி சிறைக்கு வரக்கூடிய குற்றவாளிகள்.
சம்சுதீன் ஹீரா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மௌனத்தின் சாட்சியங்கள் புத்தகத்தில் அவர் பதிவு பண்றாரு, சம்பவத்துக்கு தொடர்பு இல்லாத ஆட்கள் நிறைய பேர் வந்து சிறைக்குள் அனுப்பப்படுறாங்க, அவங்களுக்கு இன்ன வரைக்கும் விடை தெரியலன்ற மாதிரியே தான் அந்த புத்தகம் இருக்கும்.
ஆமாம், அப்படிதான். ஆமாம் ஆமாம்.
அவர் பாதிக்கப்பட்ட ஒரு நபராக தான் அவரையும் காமிச்சிருப்பாரு.
ம்
ஸோ இப்போ சம்ம சம்பவத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஆட்கள் சிறைவாசிகளாக விசாரணை கைதிகளாக கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலவுமே வந்து தொடர்ச்சியாக இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ இவங்களோட மனநிலை என்னவா இருக்கு? நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் அவ வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க அந்த சிறைக்குள்ளே வந்த உடனே தனிமையாக வந்திருந்தேன்னா அது வேறு.
ஓகே. ம்.
இப்படி அடிப்படை சிறைவாசிகளாக வந்து ரொம்ப நாளாக இருந்தாங்க.
Okay okay.
அவங்க வந்து ஒரு குழுவாகவே வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் மொத்தமாக ஒரே இடத்துல இருந்தாங்க. அது அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகன்னு வச்சது. சில இடங்களில் சிறைக்கு சிரமமாகவும் ஆகிப்போச்சு.
ம்.
இவங்களுக்கு போதிய வசதி அவங்க நிறைய எண்ணிக்கை முத வந்த உடனே இப்போ கோயம்புத்தூரில் எடுத்தோன்னா ரெண்டு மூணு சிறைகள், வால்மேடுங்கிறதும் பத்தாம் பிளாக்குங்கிறதுல பூராமே நிறைய பேர் இருந்தாங்க, நூற்றுக்கணக்கான பேர்.
ம். ம். ஓகே ஓகே
அவங்க வந்து அவங்கள தனியாக அவனுக்கு சாப்பாடு போட்டு அவங்க அவங்களுக்கு உரிமைகள் அவங்க கேட்டு அவங்க அவ அப்படி ஒன்றா இருக்கும்போது அவங்க போராட்ட குணங்கள் எல்லாம் காமிக்கிறதுனால இதில் வந்து நிறையா அவங்கள அடித்து நொறுக்கி அவங்கள அடக்குனதும் உண்டு. இப்போ என்ன நிலைமை அப்படின்னு சொன்னால் அந்த அந்த வழக்கு தொடர்புடையவங்க எல்லாமே நிறைய பேர் போயிட்டாங்க. ரொம்ப அப்பாவி நாள் ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஆதரவு ஆள் இல்லாத ஆள்கள் எல்லாமே நிறைய பேர் அப்படியே தேங்கி இருக்கிறாங்க. அதில் சில பேர் வந்து அந்த கேஸில் வெளியில் போனவங்க வந்து சில அமைப்புகளோட தலைவர்களாகவும் இருக்கிறாங்க.
ஓ நீங்கள் பதிவு பண்ணிக்கிங்க ஏற்கனவே நிறைய சிறைக்குள்ள சாதிய மோதல்கள்லாம் இருந்திருக்கு, சாதிய குழு, அது மாதிரி மதம் சார்ந்தான குழுக்கள் அந்த மாதிரி இருந்திருக்காங்க.
அப்படி மதம் சார்ந்து அப்படி அவங்க இருக்கல.
ஓகே
ஓய்வு பெறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் திண்டுக்கல்ல இருந்து ரெண்டு இஸ்லாமிய சிறைவாசிகள், ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆயுதம் தூக்கி வன்முறையில் ஈடுபடக்கூடிய ரெண்டு இஸ்லாமிய சிறைவாசிகள்.
ஓகே ஓகே
அதில் ஒருத்தர் வந்து யார் அப்படின்னு சொன்னோன்னா, எப்போவுமே சிவப்பு கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும் கட்டம் போட்ட ஒரு தலைப்பை அணிஞ்ச மாதிரி இருப்பார்.
ம்
வயசு கம்மி தான். இன்னொரு பையன் வந்து ஹசரத் அலின்னு நினைக்கிறேன்.
ஓகே
அவங்க இப்போ வந்து இஸ்லாமிய அமைப்பில் மாநில ஒருத்தர் மாநில பொறுப்புலையும் இன்னொருத்தர் வந்து மாவட்ட பொறுப்புலையும் இருக்கக்கூடியவராக இருக்கிறார். ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமான, திண்டுக்கல்ல ரொம்ப முக்கியமான ஆளுகன்னு சொல்லுவாங்க. வயசு ரொம்ப கம்மி தான், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ம்
ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு படை பட்டாளம் இருக்கிற மாதிரி சொல்லிக்கிடுவாங்க. அந்த சிறைவாசிகள்கிட்ட நான் பேசும்போது கேட்டேன், நீங்கள் வந்து அவங்க நான் ரிட்டையர்ட் ஆகிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவர்கிட்ட கேட்டேன். அதிகமாக அவங்கக்கிட்ட அதிகமாக பேசுனது கிடையாது. அப்போ அவர்கிட்ட நான் பேச்சுவார்த்தை கொடுக்கும்போது நான் வந்துட்டு, என்னைய தெரியுமா பாய் உங்களுக்கு அப்படின்னா, இல்லை சொல்லியிருக்காங்க அவங்கள பற்றி அப்படின்னா. யார் அப்படின்னா, இல்லை மாவோயிஸ்ட்டு விவேக் வேலன் அவங்கள சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாப்புல. ரைட், அப்படின்னா உங்களுக்கு நான் பேசுகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. என்ன சார் அப்படின்னாப்புல, நீங்கள் வந்து இஸ்லாமிய அமைப்புல இருக்கிறீங்களா அப்படின்னு. ஏதோ ஒரு பேர் ஒன்று சொன்னார். அதில் நான் மாநில பொறுப்பில் இருக்கேன், இவர் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு அப்படின்னாப்புல. சரி நல்லது, இப்போ நீங்கள் இந்த அமை இஸ்லாமிய அமைப்பில் இருக்கிறீங்க, நான் வந்து எந்த இஸ்லாமிய அமைப்புலையும் இல்லை, நான் இஸ்லாமியராகவும் இல்லை.
ம் ம்
ஆனால் நான் ஒரு மூணு பேர் சொல்கிறேன், அந்த மூணு பேர் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ம் ம்
நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்களா இருந்தீங்கன்னா அந்த இஸ்லாமிய அமைப்பில் இருக்கிறதுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அது சம்மந்தமாக நீங்கள் சொல்லணும், தெரிஞ்சதை சொல்லணும் அப்படின்னு.
ம்
மாயா கோட்னானி அப்படிங்கிற பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு.
ம்
தெரியாது அப்படின்னாரு. ஹேமந்த் கார்கரே அப்படின்னு தெரியாது அப்படின்னு.
தெரியும்.
சரி, ரங்கநாத் மிஸ்ரா அப்படின்னு தெரியாதுண்ணா. இந்த மூணும் தெரியாமல் எப்படி நீங்கள் எல்லாம் இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்கிறீங்க, ஒரு பொ பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலையே அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இல்லை சார், நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறவங்கெல்லாம் சும்மா நாங்கள் கொஞ்சம் இதாக எங்கள் பாதுகாப்பு, இஸ்லாமிய சமூகத்துக்கு பாதுகாப்புங்கிற அடிப்படையில் இருக்கிறோம், அந்தளவுக்கு நாங்கள்லாம் படிக்கலை வாசிக்கலை சார் அப்படின்னு.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
வாசிக்கலைன்னாலும் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
ம்ஹ்ம்.
இப்போ நான் வந்து இஸ்லாமிய அமைப்பில் இல்லை, நான் அதை தெரிஞ்சிருக்கேன்.
ம்.
ஹேமந்த் கார்கரேங்கிறவர் யாருன்னா அப்படின்னா அதில் ஒரு பையன், சார் அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
ம்.
சார் ஏறக்குறைய உண்மைதான், ஏறக்குறைய இருக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்து தீவிரவாதிகளோட இதுகளெல்லாம் கண்டுபிடிச்சி கொலை இதுகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டுட்டு வந்தவர்.
ஓகே.
இப்போ என்ன அப்படின்னா அஜ்மீர் தர்காவிலையும் இன்னொரு மாலேகானில் நடந்த குண்டு வெடிப்புகளை இது எல்லாத்தையும் அவர் தான் கண்டுபிடிச்சி அந்த விஷயங்களை வெளியில் கொண்டுட்டு வந்தவர்.
குண்டு வெடிப்பு. ஆ, ஆ. ஓகே.
இந்த இதுக்கு பின்னணியிலெல்லாம் இந்துத்துவ பயங்கரவாத அமைப்புகள் இருக்குதுன்னு அவர் சொல்கிறாரு.
ம்ஹ்ம்.
அதெல்லாம் அவர் கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டுட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை
தெரியல.
பா பாகிஸ்தான்லேருந்து வந்த தீவிரவாதிகள் மும்பையில் வந்து தாஜ் ஹோட்டலில் மறைஞ்சது சுட்டதில் அவர் இறந்து போயிட்டார்.
ம்.
அவர் தீவிரவாதிகள் உள்ளே வந்திருக்கலாம், சுட்டு இருக்கலாம். ஆனால் இவரை எப்படி கரெக்டாக குறிப்பார்த்து சுட்டாங்க? அப்போ இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா?
ஆ, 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 ஆ.
அப்போ ஒரு மாலேகான் குண்டு வெடிப்புல அந்த பிரக்னா சிங் தாக்கூர், பிரக்னா பிரக்னா சிங் தாக்கூரையும் நான் சொல்கிறேன், அவர் தெரியுமா?
ம். ஓகே.
அவங்க வந்து எம்பியாக இருக்கிறாங்க இன்னைக்கு.
இப்ப இப்ப ஆ.
அந்த கேஸை வெளியில் கொண்டு வந்து ஹேமந்த் கார்கரே அவருக்கு முடிவு என்னென்னா, பாகிஸ்தான்லேருந்து வந்த தீவிரவாதியை இவரை சுட்டு கொண்டுட்டாங்களாம்.
தீவிரவாதிகள்.
எப்படி கதை விடுறாங்க பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ இது தெரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு. ஒரு இந்துத்துவ பயங்கரவாதிகளை வெளிக்கொண்டுட்டு வந்து கண்டுபிடிச்சவருக்கு ஒரு கோர முடிவு ஏற்பட்டிருக்கு.
வெளிக்கொண்டு
செஞ்சவங்க முஸ்லீம் சிறைவாசிகள்னு சொல்கிறாங்க, முஸ்லீம் கைதிகள் பாகிஸ்தானில் வந்து வந்து கொண்டு. அப்போ இதில் சதி இருக்குங்கிறது தெரியணுமா இல்லையா? இதை நான் கேட்டு தெரியாதுன்னு சொன்னேன். சரி, மாயா கோட்னானிங்கிற பேர் தெரியுமா அப்படின்னு. தெரியாதுன்னு. இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு. மாயா கோட்னானிங்கிறவங்க வந்து குஜராத் கலவரம் நடக்கும்போது அவங்க வந்து எம்எல்ஏயாக இருந்தவங்க.
ம்.
அவங்க தலைமையில் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்படுறாங்க. அந்த கொள்ளைக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து மினிஸ்டர் ஆகுறாங்க.
ம்ஹ்ம்.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரெண்டாவது தடவை நரேந்திர மோடி முதலமைச்சர் ஆகும்போது அவங்க மினிஸ்டர் ஆகுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரலில் வந்து கவர்மெண்ட்டு மாறுது, இவங்க காங்கிரஸ் வந்துடுறாங்க.
ம்ஹும்.
காங்கிரஸ் வந்த உடனே இவ இந்த அம்மா இந்த மினிஸ்டராக இருந்தவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க, இப்போ குற்றவாளியாக ஜெயிலில் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
திருப்பி இல்லை, அப்போ திமுக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க ஜெயிலில் வந்தாங்க. திருப்பி நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தோடனே விடுவிக்கப்பட்டு இப்போ வெளியில் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த பேரை நீங்கள் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அதுவும் அந்த பேர் தெரியல. ரெங்கநாத் மிஸ்ரா சச்சார் குழு பரிந்துரைன்னு ரெண்டு பரிந்துரைகள் இருக்குது.
கமிஷன் இருந்துச்சு. ஆ.
அந்த பரிந்துரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? தெரியல. அப்புறம் அந்த ரெங்கநாத் மிஸ்ரா பரிந்துரையிலையும் சச்சார் குழு பரிந்துரையிலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இஸ்லாமிய சமூகம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புகளையும் அவங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கொடுக்கல. ஆனால் இந்தியாவில் வந்து தலித்துகளை காட்டிலும் கீழ்நிலையில் இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கிறாங்கன்னு சச்சார் குழு பரிந்துரை சொல்லியிருக்குது. அது தெரியுமா அப்படின்னு தெரியல அப்படின்னு. அப்புறம் இப்போ இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் எப்படி இப்போ பொறுப்புகளில் இருக்கிறீங்க அப்படின்னு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க அந்த அறிக்கையிலேயே, இஸ்லாமிய சிறைவாசிகளோட விகிதாச்சாரத்துக்கு அதிகமாக அரசு துறையிலையும் இல்லை, கல்வித்துறையிலையும் அவங்க முன்னேறல, பொருளாதாரத்துக்கு முன்னேறல. ஆனால் அவங்களோட விகிதாச்சாரத்துக்கு காட்டிலும் கூடுதலாக ஒரு இடத்துல எங்கே இருக்கிறாங்கன்னா சிறையில் இருக்கிறாங்கன்னு அவர் எழுதியிருக்கிறாரு. சிறையில் இருக்கிற சிறைவாசிகளோட எண்ணிக்கையும் அவங்க சமூக விகிதாச்சாரத்தையும் பார்க்கும்போது அவங்க சிறைச்சாலையில் இருக்கிறது சமூக விகிதாச்சாரம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளவு பரிந்துரைகள் இருக்குது, இதெல்லாம் படிக்காமல் நீங்கள் எப்படி இது இருப்பீங்க? இல்லை சார், இது வந்து தவறு தான், நாங்கள் படிச்சுக்கிறோம் சார் அப்படின்னு. இதெல்லாம் படிக்க மாட்டீங்க, சிறுபான்மையினரை பாதுகாக்கணும், கம்யூனிஸ்டுகள் உண்டியல் வந்தாலும் எங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்ட்டு போவீங்க. இல்லை இல்லை சார், நான் அப்படிலாம் இல்லை, எப்போவுமே நாங்கள் ஆதரவு கொடுப்போம் சார் அப்படின்னு. அது என்ன அப்படின்னு சொன்னால் Madurai யிலேயும் அதேமாரி இருந்தது. அப்போ ஒரு கட்டத்தில் இதில் என்ன அப்படின்னு சொன்னால் madurai jail வளாகத்தில் ஒரு அதிகாரி வெட்டி கொல்லப்படுறாரு. அது இஸ்லாமிய சிறைவாசிகள்னால கொல்லப்பட்டதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த கைதிகளும் உள்ளே இருக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்போ இயல்பாக காவலர்களோட மனநிலை அவங்களுக்கு எதிரானது தானே இருக்கும்.
ம்ஹும். ம்.
அதேமாரி இவங்களும் வந்து எதுக்கும் கேட்காம எது யாருக்கும் க அதிகாரிகள் இல்லை, ஏன்னா எந்த ஜாமீன் கிடையாது, வழக்கு விசாரணை பொய் கேஸும் நிறைய போட்டிருக்கிறாங்க. எல்லாமே ஒன்றா இருக்கும்போது இவங்க ஒரு வாழ்க்கையில் விரக்தி நிலைமைக்கு இருக்கும்போது இவங்களை வந்து எதையுமே எதிர்த்து பேசக்கூடிய இதுக்கு வந்துடுறாங்க. அப்படி ஒரு இருக்கும்போது இவங்க சிறை முழுக்க அவங்க பாட்டில் இஷ்டத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். டாக்டரை பார்க்குறதுக்கு வரிசையாக இருக்கிறது இல்லை, டாக்டரை பார்க்க வரிசையாக இருக்க வேண்டியது இல்லைன்னா டாக்டருக்கு சூ சூப்பரண்டு நிர்வாகத்துலேயே சொல்லிட்டாங்க, பார்த்தோன்னா சீக்கிரம் அனுப்பி விடுங்கன்னு. அதனால் அவங்க போனோன்னா அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துருவாங்க. எல்லாம் வரிசையில் நின்னா இவங்க வரிசையில் நின்னாம பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கான தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னு வைங்களேன். அப்படி இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க பொருள்கள்லாம் சோதிக்காமே விட்டுட்டு இருப்பாங்க, சோதிக்க விட மாட்டாங்க. அப்படியே போயிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு சிறைத்துறை டிஐஜி வராரு. கவாத்து இது பயிற்சி நடக்குது. அந்த கவாத்து திடலில் ஒரு பெட்டிஷன் ஒன்று வருது. அந்த பெட்டிஷனில் பல்வேறு குறைபாடுகள்லாம் எழுதியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு நிறைய சலுகையை கொடுக்குறாங்க, அவங்க பொருளெல்லாம் சோதிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு பன்னெண்டு சிறை, அதாவது சிறை நிர்வாகத்துக்கு எதிராக ஒரு பன்னெண்டு இதுவும் போட்டுட்டு அதில் ஒரு கோரிக்கை இதுவும் இருந்துச்சு. அப்போ அதை பற்றி இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு எல்லாருக்கும் ஒரு பேப்பர் கொடுத்து நீங்கள் நினைக்கிறது எழுதி கொடுங்க, உங்கள் பேர் ரகசியமாக வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பேப்பர் கொடுக்குறாங்க. எல்லோரும் எழுதி இதெல்லாம் உண்மைக்கு புறம்பாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. நான் ரெண்டு விஷயத்த வந்து இது உண்மைதான், இது கவனம் செலுத்தணும் அப்படின்னு. என்னென்னா, இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு வரக்கூடிய பொருள்கள்லாம் சோதிக்கிறது இல்லை, அதனால் அதை சோதித்து தான் அனுமதிக்கணும் அப்படிங்கிறதும், அடுத்து வந்து காவலர்கள் ஓய்வறையில் மின்விசிறியில் தரெல்லாம் பேர்ந்துருக்குது, கழிப்பறை வசதிகள் சரியாக இல்லை, இப்படி எழுதி கொடுத்தேன்.
ம்.
உடனே இதை மட்டும் எடுத்துட்டு கண்காணிப்பாளரும் டிஐஜியும் என்னை மிரட்டல் துணியில் ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பித்தாங்க. அந்த கவாத்துல நூறு காவலருக்கு முன்னாடி. அப்புறம் நான் வந்து சொன்னேன், நீங்கள் ரகசியமாக வைக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ அதை அப்படி நடந்துக்கிடல, நேரடியாக எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே, நீங்கள் நடந்துக்கிடல, நான் கரெக்டாக எழுதி கொடுத்துருக்கேன், ஆனால் என்னை மிரட்டுற மாதிரி நீங்கள்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க சமாளியில் இல்லை, அதை இதை பண்ணியிருக்கோம், கவனம் செலுத்துகிறோம் அப்படின்னு போயிட்டாங்க. இது போனால் அதோட ப பரவாயில்ல. அன்னைக்கு நைட்டு என்ன செய்ய, இஸ்லாமிய சிறைவாசிகளை பூரா அந்த கண்காணிப்பாளர் வர சொல்லி, சப்ஜெக்ட்லேருந்து புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான் இல்லையா, நல்லது மீன் ஒரு ஏட்டு தெரியுமா உனக்கு அப்படின்னு இருக்கேன். அவன் வந்து உங்களுக்கெல்லாம் ரொம்ப சலுகை கொடுக்குறேன் அப்படின்னு டிஐஜிகிட்ட என்னை காட்டி கொடுக்குறாயா, அப்போ எப்படியா நான் நிர்வாகம் நடத்த முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொல்லி இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நாங்கள் எப்படி உங்களை அதுக்கு உனக்கு சலுகை, நீ சலுகை கொடுக்கலன்னு நீங்கள் கேட்குற, சலுகை கொடுத்தா எங்களை இப்படி உயர் அதிகாரிகிட்ட காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அப்போ ஒரு சிறைவாசி செருப்பு கடை சைத்துன்னு சொல்லி இப்போ மாட்டுத்தாவணியில் கடை வச்சுருக்கிறார்.
ஆ.
அவர் அந்த இதில் அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு ஒரு லீடர் மாதிரி இருக்க இருக்கக்கூடியவர். அடுத்த நாள் காலையில் கைதிகளை திறக்க போகும்போது ஒரு ஏட்டுக்கிட்ட கேட்டிருக்காரு, யார் சார் ஒருத்தர் நல்லது மீன் ஒருத்தர் வந்திருக்கிறாராம், தேவையில்லாமல் எங்கள் விஷயத்துலலாம் தலையிடுறாரு, அவர் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள், எங்கள் விஷயத்துலலாம் தலையிட்டால் வேறு மாரி ஆகி போகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை அந்த காவலர் வந்து என்கிட்ட அந்த ஏட்டு வந்து சொன்னார், தம்பி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, அவன் உங்களை பற்றி விசாரிக்கிறாங்க ஆமாம் அப்படின்னு சொன்னேன்.
செருப்புகளை செய்யுது. ம்.
அப்படியானா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்ச நாள் கழித்து நான் கேட்லேருந்து மைய டவரை நோக்கி வந்து வந்துகிட்ருக்கேன். செருப்பு கடை சைத்தும் அவரோட இன்னும் ரெண்டு சிறைவாசிகளும் எதிர்த்தாப்புல வராங்க. நான் அப்படி போ அவங்கள கடந்து போனேன். நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு போகிறேன், இவர் தானே நம்மளை விசாரித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அவர் அங்கேருந்து வந்தவர் என்னை சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு புன்முறுவலோட கடந்து போயிட்டார். நானும் போயிட்டேன். அப்புறம் நான் போன இவர் நம்மளை இப்படி விசாரித்ததாக சொன்னாப்புலன்ட்டு, பாய் கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னேன். அவர் பாய் கொஞ்சம் வாங்க அப்படின்னா சார் என்ன நம்மக்கிட்ட வந்தேன், என்ன சார் என்ன சார் அப்படின்னாப்புல. இல்லை நீங்கள் என்ன விசாரிச்சிங்களாம்ல அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ, ஆ.
இல்லை விசாரித்தேன் சார், அது தவறான தகவலாக இருந்தது அப்படின்னு. என்ன தவறான தகவல்? இல்லை நீங்கள் எங்களை பற்றி ஏதோ சூப்பரண்ட் சார்கிட்ட டிஐஜி கிட்டலாம் முறையிட்டீங்களாம்ல அப்படின்னு. அது விசாரித்து பார்த்தா நீங்கள் அப்படி ஆள் இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு. இல்லை நான் விசாரித்ததெல்லாம் உண்மை தானே அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு. என்ன சார் ஏன் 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 அப்படி சொன்னீங்க அப்படின்னாப்புல. இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த உள்ள சி சிறைக்குள்ளே குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் இருக்கிறீங்க, ஆனால் மற்ற கைதிகள் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் குறைந்த எண்ணிக்கை இருக்குன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் வேணும். உங்கள் மற்ற சக கைதிகள் உங்கள் மேலே கோபத்தில் இருக்காங்க, உங்களுக்கு அதிகமான சலுகைகள் கொடுக்குறாங்கன்னு எல்லா கைதிகளும் உங்கள் மேலே கோபத்தில் இருக்காங்க.
சலுகைகள். ம்.
எங்கள் காவலர்களும் எந்த கண்ட்ரோலும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு கோபத்தில் இருக்காங்க. அதிகாரிகளும் இவங்க நமக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னு கோபத்தில் இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதை நீங்கள் உணர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். உங்களை நிர்வாகம் வந்து அடிக்கணும்னு வந்தோன்னா மற்ற கைதிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்களை வந்து நிர்வாகம் உங்களை ஒடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு சில காவலர்கள் உங்களை தொடர்றதுக்கு தயங்கணும். அப்படி ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கணும். ஆனால் எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்துட்டு டக்குன்னு அவர் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது சரிதான் சார், நாங்கள் எங்கள் எங்கள் ஆளுகிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாப்புல.
ஓகே.
ஆனால் நான் வந்துட்டு ஒரு தயக்கத்தோடு சொன்னேன், இப்போ இது எப்படி எதிர்கொள்வாப்புலன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அப்போ இருந்துக்கிட்டு இல்லை சார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்களை கம்யூனிஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டோம், அதனால் வந்து நீங்கள் நம்ம மேலே கோபமாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நீங்கள் ஒரு அக்கறையோடு தான் சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கிடுறோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இது அவங்க சொன்னாங்க. இதுக்கு இடையில இப்படி இதில் என்ன நடந்ததுன்னா, ஏழாம் பிளாக்கில் இமாம் அலியை கடத்தின கேஸு ஆன ஆளுங்க மட்டுமே அதில் இருந்தாங்க.
ஓகே.
அதில் ஒரு ஏழு எட்டு பேர் வரைக்கும் இருந்தாங்க.
ம்.
இதில் ஒரு முப்பது நாற்பது பேர் ஒன்றாம் பிளாக்கில் இருந்தாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மனு நேர்காணல் அறை இருக்கு இல்லையா, அந்த நேர்காணல் அறையில் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு மட்டும் தனியாக நேரம். அது இவங்க அடிப்படை சிறைவாசிகள் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பாக இவங்களை பெயிலெல்லாம் மறு தொடர்ந்து மறுக்கப்பட்டு வர்றதுனால அவங்களுக்கு கூடுதல் சலுகைன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
பெயிலெல்லாம் மறுக்கப்பட்டு வந்து வருது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப நாளாக அவங்க இருக்கணும். அவங்களுக்கு த மற்ற சிறைவாசிகள் மாதிரி நேர்காணல் இல்லாமல் நேர்காணலில் ஒரு குறிப்பிட்ட டைம் மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மூன்றரை மணிக்கு வந்து அவங்கள மட்டும் தனியாக பார்த்துட்டு போகிறதுக்கான ஏற்பாடு ஒன்று இருந்தது.
ம்.
அப்படி ஏற்பாடுல இவங்க பார்த்துருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் கடலூர்லேருந்து ஒரு கைதி முருகானந்தம்னு ஒருத்தன் வந்தான்.
ஓகே.
அவன் வந்து ஆர்எஸ்எஸ் அடிப்படைவாதி.
ஆ, ஆ, ஆ.
அவன்
ஓகே, ஓகே.
அவன்கிட்ட இருக்கிற ஒரே நல்ல அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், சாக் பீஸில் சிற்பம் செதுக்குவான்.
ஆ, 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 ஆ.
அது மட்டும் படம் நல்லா வரைவான். இதை தவிர அவன்கிட்ட எந்த நல்ல அம்சமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகள் மேலே பயங்கர குரோதத்தில் இருக்கிறவன் அங்கேயே அதேமாதிரி ஏதோ பிரச்சனை பண்ணதுனால தான் பனிஷ்மெண்ட்டில் இங்கே வந்திருக்கான். இங்கே வந்து பி செல்லில் அவன் வந்து அந்த முருகானந்தம்ங்கிறவன் இருந்தான். அவன் வந்து இங்கே வந்து மற்ற கைதிகளை தூண்டி விட ஆரம்பிக்கிறான். அவங்களுக்கு இந்த சலுகை கொடுக்குறாங்க, நீங்கள் எல்லாம் கேட்க மாட்டீங்களா, நம்மளும் கைதிகள் அவனும் இங்கே கைதியை, அவன் பொருளை யாரும் சோதிக்கிறது கிடையாது, அவன் பிளாக்குக்கு எல்லாமே வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டி மற்ற கைதிகள் மேலே கோபத்தை ஒன்று எல்லா மற்ற கைதிகள் எல்லாருமே இஸ்லாமிய சிறைவாசிகள் மேலே கோபத்தை உருவாக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துகிட்டு இருக்கான். அதேமாதிரி இவன் என்ன செஞ்சிட்டான், எங்களை நேர்காணல் அறையில் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி எனக்கும் நேரம் நேரம் கொடுக்குன்னு சொல்லி இவன் அந்த இது பண்ணான். ஒரு நாள் இவன் போய் மூணு ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கு பேச போயிருப்பான்னு நினைக்கிறேன். மூன்றரை வரைக்கும் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இவங்க இஸ்லாமிய சிறைவாசிகள் நேரம் நேர்காணலுக்கான நேரம் வந்துருச்சு.
டைம் வந்துருச்சு. ஆ.
இவங்க வெளியில் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளே ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், வரட்டும் வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சுங்க, நாங்கள் பா பார்த்து பேசணும்னு இஸ்லாமிய சிறைவாசிகள் அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. உள்ளே இருக்கிறவன் பேச இருங்க பேசிட்டு போக அவங்களெல்லாம் கேட்டிங்களா, நீங்கள் எங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவன் உள்ளே இருந்து இந்த சத்தம் வந்துட்டு யார் பேசுறதுன்னு இவன் முதல்ல என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இஸ்லாமிய சிறைவாசிகள் வேறு யாரோ ஒரு கைதி பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த முருகானந்தன்னு தெரியாது, வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ, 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 ஆ.
பிறகு அவன் உள்ளே இருந்தோன்னே ரொம்ப தவறான வார்த்தைகள் அவன் பேச ஆரம்பிக்கிறான்.
ம், ம்.
பாய்களுக்கு நீங்கள் வேணா பயப்படுவேன், நாங்கள் எந்த நாய்களுக்கும் பயப்பட மாட்டோம் அப்படி இப்படின்னு அவன் உள்ளே இருந்து சவுண்டை கொடுக்குறான். நான் பேசிட்டு தான் வருவேன், அது என்ன அவனுங்களுக்கு ஒரு சலுகை எங்களுக்கு ஒரு சலுகையா அப்படி இப்படின்னு இவன் சொல்ல, கடைசியில் அவன் வெளியில் வந்தோன்னே இவன் தான் உள்ளேருந்து இப்படி கத்துனானான்னு சொல்லி இவங்க ஆத்திரத்தில் அவங்கள எதுக்க அவன் இவன் அவன் ஒரு ஆள் தான் இருக்கு, இவங்க நிறைய பேர் இருக்கான். அங்கனுக்குள்ளே பெரிய அடிதடி பெரிய அவனை அங்கேருந்து இவனை காப்பாற்றி வெளியில் அனுப்புறது பெரும்பாடாகி போச்சு எங்களுக்கு. அவனை அனுப்பிட்டோம். அனுப்புனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க நேர்காணல் அறைக்கு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனோன்னா ஒட்டுமொத்த சிறைவாசிகளும் இவங்க பிளாக்கில் சூழ்ந்துட்டாங்க.
ஓ!
அப்போ நான் சொன்னது அப்படியே கொஞ்ச நாளில் அரங்கேறிச்சது. என்ன நடந்துச்சுன்னா, எல்லா பிளாக்கையும் இது பண்ணினா இவங்க வந்தாலும் உள்ளே நுழைய முடியல, அவன் எப்போ இவங்க வரட்டும் காத்திருப்போம் அப்படின்னு. ஏற்கனவே உள்ள கைதி இருக்காங்களே அந்த பிளாக்கில் இருந்து அவங்களும் வெளியில் வர முடியல.
ம்.
உடனே ஓட்டு மேலே கூரை மேலே காம்பவுண்டு சுவரெல்லாம் மரங்களுக்கு மேலெல்லாம் ஏறி உள்ளே குதிக்க பார்க்குறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவங்களை இருக்கணும் பயங்கரமான கலவரம். அப்போ அவங்கள இது பண்ணி அவங்கள வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி அந்த பிளாக்கை வந்து செக்யூர் பண்ணி க பூட்டி சாவி எடுத்துக்கிட்டோம் இவங்களை. அதிலேருந்து அந்த ஏழாம் பிளாக் செல்லில் இருந்தவங்களையும் இந்த செல்லுக்கு கொண்டுட்டு வந்தாச்சு. இங்கே கொண்டுட்டு வந்து இவ ஒன்றா வச்சு அதுக்கப்புறம் நீ அந்த செல்லை பயன்படுத்த முடியாது, ஏன்னா அதில் மெஜாரிட்டி கைதிகள் எல்லாமே சுற்றி இருக்கிறாங்க, அந்த இடத்துல மட்டும் இருக்கிறாங்கன்னு.
ஓகே. ஆ.
அப்போ இது அவங்க அத்துமீறி, அதாவது என்ன சொன்னால் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது பெரும்பான்மை சிறைவாசிகள்கிட்ட அவங்க ஒரு உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்துடுது. அப்போ அது அது அவங்களுக்கு வச்சிருக்க அனுபவ ரீதியாக அதை உணர்ந்தாங்க. இப்போ நிறைய பேர் அந்த இதில் இல்லை.
ம்ஹ்ம்.
இப்போ எல்லா சிறைகள்லையுமே இஸ்லாமிய சிறைவாசிகள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
அது என்னென்னா அந்த பாம்பிளாஸ்ட் நடந்ததுலேயே செல்வராஜ் கொலை வழக்கு, இங்கே ஜெயபிரகாஷ் கொலை வழக்கு நடந்த சமயத்தில் எல்லா சிறைகள்லையும் நிறைய இருந்தாங்க. ஆனால் ஒரு இஸ்லாமிய Madurai யில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சிறைவாசிகளோட தலைவர் என்கிட்ட சொல்லி புலம்புன ஒரு வார்த்தை ஒன்று உண்டு.
என்னது?
தெரிஞ்சோ தெரியாமலோ இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு வந்து தவறான வழிகாட்டுதல் நான் பண்ணிட்டேன், அதனோட பலன் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அது வந்து நிறைய எங்களோட குடும்பங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு, நிறைய பேர் அதில் தவறான தொழில்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு எங்கள் குடும்பங்களோட வாழ்க்கை, அதுக்கு தெரிஞ்ச தெரியாமல் நான் காரணமாக இருந்துட்டேன், இந்த பாதை தவறான பாதை தான் அப்படின்னு அவர் புலம்புனார்.
ம். ம். ம்.
அவ ஆனால் அவர் மேலேயே நிறைய வழக்குகள்லாம் இருந்துச்சு. அவர் ஒரு பெரிய அந்த அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஒரு தலைவராக இருந்தவர். அவர் என்கிட்ட சொல்லி வேதனைப்பட்டார், இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கய்யா, நான் தான் இது ஆரம்பித்து வச்சவன், ஆனால் அந்த தவறை நான் உணர்றேன், அப் அது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆஹ. தலைவர் யாருன்னு சொல்ல முடியுமா உங்களால? ஆ, ஆ, ஆ.
என்ன அவர் வந்து, ஆனால் அவங்க தம்பிமார்க எல்லாமே இந்த அடிப்படைவாதத்தில் இருந்து வந்து அவங்க பெரிய பாதிப்புக்குள்ள.
அவங்க குடும்பமே வந்து பாதிப்பு அட்டெண்ட் பண்ணாங்கல்ல அவங்க.
ஆமாம் ஆமாம் பாதிப்பு
இப்போ சொ- சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இந்த இதுல இருந்தாங்க.
எல்லாருமே இருந்தாங்க.
ஓகே, ஓகே, புரியுது, புரியுது.
ஆமாம், எல்லாமே அந்த இதில் இருந்தாங்க.
ஆ. ம்.
அவங்க அண்ணன் தம்பி எல்லாமே அதில் ஒருத்தர் ரொம்ப முக்கியமானவர், வேலூர் சிறையிலலாம் ரொம்ப நாள் இருந்துட்டு வந்தவர். அவர் புலம்பிட்டார், அந்த தவறான இந்த பாதையில் போனதுனால எங்கள் இளந்தாரி பசங்களோட வாழ்க்கை பூரா சீரழிஞ்சிச்சு, குடும்பங்கள் சீரழிஞ்சிருச்சு.
ம்
அவ்வளோ தாங்க முடியாத துயரத்துக்கு நாங்கள் ஆளாகிட்டோம் அப்படின்னு. அதனால தான் என்னோடய அந்த புத்தகத்துக்கு அத்தியாயத்துக்கு தலைப்பே வந்து துயரங்கள் நிழலாய் தொடரும் பாதை அப்படின்னு எழுதியிருப்பேன்.
பிரச்சனை முடிஞ்சு இன்னமும் ஒரு குடும்பம் இயக்கத்தை இது பண்ணிட்டு
ஆமாம், அது துயரங்கள் இன்னும் தொ தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு.
இந்த விசாரணை கைதிகள் இன்னும் நீண்ட காலமாக இருக்காங்க இல்லையா, அதுக்கு உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு? அது
அது அந்த வழக்குகளை சீக்கிரம் முடிக்கணும்.
ம்
அது போலீஸில் வந்து சார்ஜ் ஷீட்டு சீக்கிரம் போடணும், விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளணும். அது சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. அடிக்கடி என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீண்ட நாளாக விசாரணை இல்லாமல் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் பட்டியல் எடுக்கிறாங்க.
ம் ம்
எடுத்து இப்போ குறைந்த எண்ணிக்கை தான் இருக்குது. அப்படி குறைய அது முன்னால் அப்படி அதிகமான எண்ணிக்கையில் இருந்தாங்க. இப்போ அதிகபட்சம் போனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கிற ஆளுங்க தான் இருக்கிறாங்க விசாரணை கைதிகளாக.
ஓகே.
அது கூட குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்கிறாங்க.
ஒரு தவறுக்கு தண்டனைகள் வந்து சீக்கிரம் நிறைவேற்றப்படணும் அப்படின்றதான் பொதுமக்களோட பார்வையாக இருக்குது, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான பார்வையாக இருக்குது. பட் எதுக்காக இருக்கும்னு தெரியாமல் சில அப்பாவிகளும் அந்த விசாரணை கைதிகளாக பாதிக்கப்படுறது வந்து ரொம்ப பெரிய ஒரு கோரமான விஷயம். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ தொடர்ச்சியாக வேறு வேறு வடிவங்களில் சிறை உள்ள அனுபவங்களை பார்க்கலாம். தொடர்ச்சியாக சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.